உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின்ட் சேலை கடை பாய் பேசுகிறோமா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பட்டு பிராசோ. பட்டு பிராசோ ஏற்கனவே வீடியோ போட்டோம், நிறையா ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. திருப்பி நிறையா பேர் கேட்டிருக்கனால திருப்பி ஒரு பார்சல் வர வச்சிருக்கு பாருங்கள். இதோட ரேட்டு 350 ரூபா தான். இங்கே பாருங்கள், கலெக்ஷன் பாருங்கள். இதோட ரேட்டு வெறும் 350 ரூபா தான். ப்ளவுஸ் தனியாக வராது, ரன்னிங் ப்ளவுஸ் தான் வரும். 6 மீட்டர்ஸ் மேலே இருக்கும், 7 மீட்டர்ஸ் வரும். நல்லா பெரிய சைஸாக இருக்கும். நல்லா எவ்வளோ ஃபேட்டானவங்களாக இருந்தாலும் ஃப்ரீயாக கட்டலாம். இது மினிமம் நீங்கள் ஒரு சாரி வேணாலும் எடுத்துங்க. ஒரு சாரிக்கு 50 ருபீஸ் கொரியர் சார்ஜ் வரும். ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா 80 ருபீஸ் வரும், அவ்வளோதான். பாருங்கள், கலெக்ஷன் சூப்பர் கலெக்ஷன். இன்றைக்கி வந்து ஹெவி ரெயின் சென்னையில், மழையோட மழையாக போடுறோம். கொஞ்சம் கொரியர் வந்து ஒரு நாள் முன்ன பின்ன வருங்க மழையினால, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. 2 நாளைக்கு மேலே கொரியர் லேட் ஆச்சுன்னா சொல்லுங்கள், இங்கே கம்ப்ளைண்ட் பண்ணி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், கலெக்ஷன் வந்து ரொம்ப அருமையான கலெக்ஷன். வெறும் 350 ரூபா தான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. வெறும் 350 ரூபா தான். பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், முத முத நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56 சி பஸ்ஸும் C56 C பஸ்ஸும் இருக்குது. பஸ்ஸு டைமிங்க்கு தான் வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குமா. பாருங்கள், கலெக்ஷன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அருமையான கலெக்ஷன், சூப்பர். எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குமா. வேணுங்கிற சகோதரிகள் கொஞ்சம் டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே வீடியோ அப்லோட் பண்ணிட்டோம். ஏன்னா கடை வந்து சீக்கிரம் சாத்தியாச்சு. மழைனால ஈவினிங் 5 மணிக்கெல்லாம் கடை சாத்திட்டோம். அதனால் வந்து வீடியோ சீக்கிரம் போட்டோம். இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நாளைக்கு மழையாக இருந்தால் கடை லீவு தான்மா. மழை இல்லாட்டி தான் கடை திறப்போம். ஆனால் கொரியர் அனுப்புறதை நாளைக்கு அனுப்பிச்சுடுவோம், கம்பல்சரி அனுப்பிச்சி விட்ருவோம். இங்கே பாருங்கள், இந்த ஜிக்ஸாக் டிசைனில் ஒரு 4-5 கலர் இருக்குது. ஃபாயில் பிரிண்ட்டு நீங்கள் சாரியாகவும் வேர் பண்ணலாம், ட்ரெஸ் மெட்டீரியல் தைக்கணும்னா கூட தைச்சிக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஒன்று ஒன்றில் இந்த மாதிரி ப்ளவுஸ் தனியாக வந்துடுது. மேக்ஸிமம் ரன்னிங் ப்ளவுஸ் தாம்மா இருக்குது. இதில் எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 350 ரூபா தான். ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு 50 ரூபா, 400க்கு சூப்பர் சாரி வந்துடுது உங்களுக்கு. அருமையான கலெக்ஷன் பாருங்க, எல்லா டிசைனுமே சூப்பராக இருக்குது. ஒரு ஒரு டிசைனுக்கு எத்தனை கலர் இருக்குதோ அதை அப்படியே தனித்தனியாக கலர் வைஸாக காட்டுறேன் பாருங்க. பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. நம்ம இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா பட்டு பிராசோ பார்த்துக்கிட்டு இருக்கிறோமா. பட்டு பிராசோ பாருங்க, நேற்று போட்ட மஷ்மெல்லோ எல்லாமே காலி ஆயிடுச்சு. திருப்பி ஆர்டர் போட்டிருக்கேன். அது ஃபஸ்ட் டைம்ன்றனால கொஞ்சம் கம்மியாக தான் போட்டேன், நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு திருப்பி ஆர்டர் போட்டு வர வைக்கிறேன். வாங்காத சகோதரர்கள் வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
பாருங்க, எல்லாமே first class designs, first class colours. Miss பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 350 ரூபா தான். நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணணும்னு நினைக்கிற சகோதரர்கள் கூட தாராளமாக 450க்கு இந்த சாரீ சேல்ஸ் பண்ணலாமா. உங்களுக்கு வேணும்னா கடையில் நேரில் வந்து பார்த்து எடுக்கணும்னா நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம் தாராளமாக. ஜார்ஜெட் சாரீ இருக்குது, சாட்டின் ஜார்ஜெட் இருக்குது, கலம்கரி மல்மல் காட்டன் இருக்குது, லினன் காட்டன் இருக்குது, ஃபுல் சாரீஸில் ஐட்டம்ஸ் இருக்குது, இந்த ஒயிட் சாரியில் இருக்குது. கடைக்கு நேரில் வந்து பார்த்தீங்கன்னா வேணுங்கிற கலெக்ஷன் பார்த்து எடுத்துக்கலாம். எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன். இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. வெறும் 350 ரூபா தான். பாருங்க, பட்டு பிராசோல இவ்வளோ கலெக்ஷன் நீங்கள் பார்க்கவே முடியாது. பாருங்க, நீங்கள் ஷோரூமில் போயிட்டு பட்டு பிராசோன்னு கேட்டிங்கன்னா கூட இன்னும் ஷோரூமுக்கே இன்னும் இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வரல. இது அவ்வளோ first class material, first class collection. Miss பண்ணாமல் எடுத்துக்கங்க. ஏற்கனவே வாங்கின சகோதரிகளுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ரிப்பீட் ரிப்பீட் அவங்களே திருப்பி வாங்கிக்கிறாங்க. வாங்காத சகோதரிகள் கொஞ்சம் ட்ரை பண்ணி வாங்கிக்கோங்க, நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. வெறும் 350 ரூபா தான். பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. எல்லா கலர் டிசைன்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. பாருங்க, நம்ம இன்னைக்கு பார்க்குறது எல்லாமே பட்டு பிராசோ. ஒயிட் சாரி இன்னொரு பார்சல் ஆர்டர் போட்டிருக்கேம்மா. White saree, full saree, Banarasi white maximum காலி ஆயிடுச்சு. இன்னொரு பார்சல் ஆர்டர் போட்டிருக்கேன். அதில் முக்கியமான டிசைன்ஸ் மட்டும் போட்டிருக்கேன். அதில் நிறைய பேர் கேட்டாங்க, இல்லைன்னு சொன்ன டிசைன்ஸ் மட்டும் ஆர்டர் போட்டிருக்கேன். அது ஒரு நாள் ரெண்டு நாளில் வந்துடும். வந்தோடனே வீடியோ போடுவேன். வாங்காத சகோதரிகள் ஒயிட் சாரி வாங்கிக்கோங்க. வாங்கின சகோதரிகளும் திருப்பி கேட்டிருக்கிறாங்க, நல்லா இருக்கு பாய், எங்களுக்கு இன்னும் வேணும் பாய்ன்னு கேட்டிருக்கிறாங்க. கண்டிப்பாக தர்றாங்க. பாருங்கள், நம்ம போடுற ஒயிட் சாரீலாம் வந்து 1500லேருந்து 2500 வரைக்கும் உள்ள சாரீங்க. உங்களுக்கு வெறும் 450ல் தான் போட்டேன். உங்கள் கைக்கு வந்திருக்கும், வந்தாலே உங்களுக்கே தெரியும் 450 அது என்ன ரேஞ்சு அப்படின்னு. சூப்பர் குவாலிட்டி. நம்ம போடுறது எல்லாமே வந்து ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல் போட்டுக்கிட்டு இருக்கிறோம்மா. ஜாயின் சாரியாக இருந்தாலும் சரி, ஃபுல் சாரியாக இருந்தாலும் சரி, நல்ல பக்கா பிராண்டடு, நல்ல குவாலிட்டி, நல்ல ஹெவி ரேஞ்ச் உள்ள ஐட்டம் தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோம் நம்ம சகோதரிகளுக்காண்டி. வெறும் 350 ரூபா இந்த பட்டு பிராசோவை பொறுத்த அளவுக்கு. இங்கே பாருங்கள், வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையான கலர்ஸ், அருமையான டிசைன்ஸு. இங்கே பாருங்கள், இது வந்து பிரிக் ரெட்டு, சிங்கப்பூடி கலர்.
இது பாருங்க, இது ரெட்டு, டொமேட்டோ ரெட்டு. இது பாருங்க, எல்லாமே கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே வேற லெவல் கலெக்ஷன். இன்னைக்கு நம்ம பார்த்தது எல்லாமே பட்டு பிராசோ தான் பார்த்துருக்குறோம். பாருங்க, சின்ன வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்த்தது. கலெக்ஷன் கம்மியாக தான் இருக்குது. அதனால வேணுங்கிற சகோதரர்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. தமிழ்நாட்டு வரைக்கும் தான் 50 ருபீஸ். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் எக்ஸ்ட்ரா ஒரு கொரியர் சார்ஜ். பாருங்கம்மா, நம்ம இன்னைக்கு பார்த்தது பட்டு பிராசோ. இதோட ரேட்டு வெறும் 350 ரூபா தான். கொரியர் சார்ஜ் ஒரு 50 ரூபா, 400 ரூபா போட்டு உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் போட்டிங்கன்னா கரெக்டாக வீடு தேடி வந்துடும். கொஞ்சம் மழையாக இருக்கிறனால கொஞ்சம் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா வரும் கொரியர் வர்றதுக்கு. ஒரு நாள் 2 நாள் முன்ன பின்ன வரும். நீங்கள் அதிகபட்சம் 2 நாள் பாருங்கள். இன்றைக்கி நைட்டு ஆர்டர் போகிறீங்களா, நாளைக்கு காலையில் அனுப்புவோம். அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் பாருங்கள். வரலைன்னா கம்ப்ளைண்ட் பண்ணி நம்ம என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.